செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தப் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவது குறித்து நாகப்பட்டினம் மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ஆகாஷ் அளித்த பேட்டி, உலக மண்வள தினத்தையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி குறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதளப்பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தப் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் பூர்த்தி செய்த படிவத்தை உடனடியாக வழங்குமாறும் மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ஆகாஷ் தெரிவித்தார். அவர் பேசுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது நாகை மாவட்டத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த முறையில் எல்லா அனைத்து அலுவலர்களும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தம் வந்து நமக்கு 5,67,000 வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் வந்து நம்ம 5,57,000 சிஸ்டம் வாக்காளர்களுக்கு என்யூமரேஷன் ஃபார்ம் இந்த படிவங்கள் வந்து வழங்கப்பட்டுள்ளது. அந்த பூர்த்தி செய்யப்பட்டுள்ள படிவங்கள் வந்து அனைத்து வாக்காளர்களிடமிருந்தும் நம்ம திரும்பி கேட்கிறோம். அதில் வந்து கலர் போட்டோ ஒட்டி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு புது அட்டை வழங்கப்படும். இல்லைனாலும் இந்த கலர் போட்டோ வந்து கட்டாயம் கிடையாது. முக்கியம் என்னென்றால் அந்த படிவத்தை வந்து கையெழுத்து போட்டு சரியான முறையில் சரியான தகவல்களுடன் அதை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்ம 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. அதுல வந்து பாத்தீங்கன்னா வேதாரண்யத்தில் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் 85% மேற்பட்ட படிவங்கள் வந்து திரும்பி வாங்கி சரி பார்த்து அதை வந்து இணையதளத்தில் வந்து அப்லோட் செய்திருக்கிறோம். கீழ்வேளூர் அண்ட் நாகப்பட்டினம் ஆன் the ப்ராசஸ்ல இருக்கிறது. அது பொதுமக்களிடம் என்ன வேண்டுகோள் என்றால், நீங்கள் வந்து கடைசி நாள் வரைக்கும் காத்திருக்க கூடாது. ஏனென்றால் உடனுக்குடனே அதை கொடுத்தோம்னா அதை சரி பார்த்து அதுல ஏதாவது விவரங்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் அந்த விவரத்தை அரசு அலுவலர்கள், வாலண்டியர்ஸ், தனியார் வாலண்டியர்ஸ் வைத்து அந்த டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணி அதை அப்லோட் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால உடனுக்குடனே பிஎல்ஓஸ் எப்போ கேம்ப் வைக்கிறாங்களோ, பிஎல்ஓஸ் எப்போ வீட்டுக்கு வராங்களோ அந்த படிவங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதான் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள்.
உலக மண்வள தினத்தையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் மண்வள பாதுகாப்பு, மத்திய அரசின் மண்வள பரிசோதனை திட்டம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றன. சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற பேரணி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். அவரின் வலியுறுத்தி நாட்டின் முதுகெலும்பான விவசாயத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. விவசாயத்திற்கு அடிப்படை தேவையான நில வளத்தை பாதுகாப்பதற்காக தேவையான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. சர்வதேச மண் தினமான இன்று சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை மற்றும் பெரியார் பல்கலைக்கழக சுற்றுச்சூழல் அறிவியல் துறை இணைந்து வளமான மண் வளமான நகரங்கள் நிகழ்ச்சியை நடத்தின.
இந்த விழிப்புணர்வு நிகழ்வினை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாகக்குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டம் முழுவதிலும் இருந்து பங்கேற்ற விவசாயிகளுக்கு மண்வள பாதுகாப்பின் அவசியம் குறித்து பேராசிரியர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். விவசாயிகளுக்கு மண்வள பாதுகாப்பு அட்டையினை சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குநர் சீனிவாசன் வழங்கினார். மண்வள பாதுகாப்பு திட்டம் மூலம் சேலம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருவதாகவும், இதன் மூலம் செயற்கை உரங்களின் பயன்பாடு பெருமளவு குறைக்கப்பட்டு மண் பாதுகாக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
மண் பரிசோதனை மூலம் சேலம் மாவட்டத்தில் 20 வட்டாரத்துக்கும் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 14,300 சாம்பிள் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு தற்பொழுது 12,500 சாம்பிள் பெறப்பட்டு 10,009 சாம்பிள் வந்து மண் வள அட்டை பரிசோதனை பண்ணி விவசாயிக்கு விநியோகம் பண்ணியாச்சு. இந்த மண் பரிசோதனை மூலமாக அந்தந்த மண் வளத்தில் என்னென்ன தலை, மணி, சாம்பல் சத்து இருக்குது, நுண் சத்து, பேரு சத்து டெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே போல் மண் மின்கடத்தி திறன் மற்றும் பிஹெச் வேல்யூ இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். இதன் மூலமாக என்ன பயிர் என்ன சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப விவசாய உதவியாக இருக்கும். உரச்செலவு குறைக்கும், மண் வளம் பாதுகாக்கப்படும்.
தேசிய மண்வள பாதுகாப்பு அட்டை வழங்கும் திட்டத்தின் கீழ் 30 ரூபாய் செலவில் விவசாய நிலங்களின் மண் மாதிரிகள் எடுக்கப்பட்டு அந்த நிலத்தின் தன்மை முழுமையாக ஆய்வு செய்யப்படுகிறது. இதன் வாயிலாக அந்த நிலத்தில் எந்தெந்த பயிரிடலாம், எவ்வளவு உரங்களை பயன்படுத்தலாம் என்கிற தொழில்நுட்ப விவரங்கள் முழுமையாக சேகரிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இயற்கை மற்றும் நானோ உரங்களை விவசாயிகளின் வயல்களில் துல்லியமாக ட்ரோன் மூலம் தெளிக்கும் பயன்பாடும் செய்து காண்பிக்கப்பட்டது. மண்வள அட்டை வாயிலாக துல்லியமான தகவல்கள் கிடைப்பதால் தேவையின்றி ரசாயன உரங்கள் இடுவது முற்றிலும் தடுக்கப்படுகிறது. இதன் மூலம் மண்வளம் பாதுகாக்கப்படுகிறது. தன்னுள் வரும் அனைத்தையும் மக்கச் செய்யும் மண் விதையை மட்டும் உயிர்ப்பிப்பது போல விவசாயிகளின் வாழ்க்கையை மலரச் செய்யும் வகையில் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு வேளாண் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மண்வளம் குறித்து விழிப்புணர்வு பேரணி சென்றதாக எமது நாகப்பட்டினம் செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 5ஆம் நாள் உலக மண்வள தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தி தமிழ்நாடு வேளாண் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பில் உலக மண்வள தினத்தினையொட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் மண்வளத்தினை பாதுகாப்பதன் அவசியம் குறித்தும் இயற்கை உரங்களை பயன்படுத்தி செயற்கை உரங்களை குறைப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இதுபோல விவசாயிகள் மத்திய அரசின் மண்வள பரிசோதனை திட்டத்திற்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களை விவசாயிகள் பயன்படுத்தி மண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மண் வளத்தினை குறித்து ஆய்வு செய்து அவற்றின் வளத்தினை தெரிந்து கொண்டு வளத்திற்கு ஏற்ற வகையில் குறைந்த அளவு தேவையான ஊட்டச்சத்துக்களை மட்டும் பயன்படுத்தி செலவினை குறைத்து அதிக அளவு விளைச்சல் பெறும் வழிமுறைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இதுபோல விவசாயிகள் மண் வளத்தினை அறிந்து தெரிந்து புரிந்து 1000 ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட வளத்தினை பாதுகாத்திட வேண்டும். அரசு மூலமாக செய்யப்படும் மண்வள பரிசோதனை செய்து அவற்றை இயற்கை முறையில் உரம் வழங்கி பாதுகாத்திட வேண்டும். நெகிழி பொருட்கள் பயன்படுத்துவதால் மண்வளம் கெடுவதை தவிர்க்க வேண்டும். மண்வளம் தான் மனித வளம். அதனை பாதுகாக்க தவறினால் பல இன்னல்கள் ஏற்படும். எனவே விவசாயத்திற்கும் மனிதகுல வாழ்விற்கும் உதவிடும் மண்வளத்தினை பாதுகாத்திட மத்திய அரசு எடுக்கும் மண்வள திட்ட அட்டைகள் மற்றும் மண் மாதிரி பரிசோதனை திட்டங்கள் போன்றவைகளை பயன்படுத்தி மண்ணை பாதுகாத்திட வேண்டும். மனித வளமும் மண் வளமும் மண் வாசனையும் பெருகிட, பயிர்கள் செழித்து வளர்ந்திட அனைவரும் உதவிட வேண்டும் என விழிப்புணர்வு பேரணியில் எடுத்துரைக்கப்பட்டது. இதுபோல மண்வளம் தொடர்பாக பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகள், மாவட்ட செஞ்சிலுவை சங்க தலைவர் தங்கமோகன், வேளாண் கல்லூரியின் முதல்வர் ரவி, வேளாண் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மண்வள திட்டம் குறித்து வேளாண் கல்லூரி மாணவி முபேஷா என்பவர் கூறுகையில்,
வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வரோம். ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட். நாங்கள் இப்போ மண்வளம் தொடர்பாக ஒரு பேரணி போய்கிட்டு இருக்கோம். மண்வளம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. அரசாங்கம் வந்து பசுமை பட்டைன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குது. அதை நம்ம எல்லாரும் கரெக்டாக யூஸ் பண்ணி மண் வளத்தை நம்ம பாதுகாக்கணும். இலையில தெரியுற பச்சையத்தை வச்சே நம்ம மண் வளத்தை கரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ அந்த பச்சையத்தை கரெக்டாக பார்த்து நம்ம மண் வளத்தை கண்டுபிடிக்கலாம். எல்லாரும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம மண் வளம் வந்து நம்ம மனிதர்கள் மட்டும் யூஸ் பண்றது கிடையாது. விலங்குகள், மரம் எல்லாத்துக்குமே அதை வந்து மண் வளம் வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணு. எனவே நம்ம மண் வளத்தை வந்து கரெக்டாக பாதுகாக்கணும்.
கீழ்வேளூர் வேளாண்மை அறிவியல் கல்லூரியிலிருந்து வந்துருக்கோம். மண் வந்து நம்மளுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்குமே மண் வந்து முக்கியம். அந்த மண்ணை காப்பாத்துறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம தலைமுறைக்கு மட்டும் இல்லாம வருங்கால சந்ததிகளுக்கும் நம்ம மண்ணை காப்பாத்துறது நம்ம கையில தான் இருக்கு. செயற்கை உரங்களை எல்லாம் பயன்படுத்தாம இயற்கையான உரங்களை பயன்படுத்தி மண்ணை காப்பாத்துறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து மண்ணை பாதுகாப்பது நம்ம கடமை.
அட்டையின் முக்கியத்துவம் மற்றும் மண்வளத்தினை பாதுகாப்பதன் அவசியம், அதாவது செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதன் அவசியம் என்பது குறித்து, மண்வளத்தினை பாதுகாப்பதன் அவசியம் குறித்தும் இன்று நாகையில் கீழ்வேளூர் தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணி மேற்கொண்டார்கள். இந்த பேரணியில் விவசாயிகளுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சுங்க வரிகள் எளிமைப்படுத்தப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சுங்க வரிகள் கடந்த 2 ஆண்டுகளில் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இது மேலும் எளிமைப்படுத்தப்பட்டு வெளிப்படைத்தன்மை உடையதாக மாற்றப்படும் என்றும் அவர் கூறினார். நாட்டில் மக்களின் சேமிப்புகள் குறையவில்லை என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தமது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இண்டிகோ நிறுவனத்தால் ரத்து செய்யப்பட்ட அல்லது தடை செய்யப்பட்ட அனைத்து விமானங்களுக்கான பணத்தை பயணிகளுக்கு திரும்பப் பெறும் நடவடிக்கையை நாளை இரவு 8 மணிக்குள் முடிக்க வேண்டும் என்று அந்நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. பணத்தை திரும்பப் பெறும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டால் இண்டிகோ நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பயணிகள் உரிமைகள் விதிமுறைகளின் கீழ் தேவைப்படும் இடங்களில் இழப்பீடு வழங்கவும் அந்த அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா பஞ்ச்குலாவில் இன்று முதல் வரும் 9ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதுகுறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், மக்களிடையே அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது மற்றும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் மூலம் தன்னிறைவு அடைவதே இதன் நோக்கம் என தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.